நான் இன்னைக்கு பேச எடுத்துக்கிட்ட தலைப்பு அறிவை அழகு செய் பெண்ணே. ரொம்ப அழகான தலைப்பு. இன்றைய காலகட்டத்தில் அதிலும் குறிப்பா பெண்களுக்கு தேவைப்படுகிற நிறைய கருத்துக்களை கொண்ட தலைப்பா நான் இதை பார்க்குறேன். இந்த தலைப்பின் தெளிவிற்காக என்னுடைய தோழிகள் வட்டத்தில் அழகுனா என்ன அப்படின்னு நான் ஒரு கேள்வி கேட்டேன். அவங்களுடைய பதில் பெரும்பாலும் புறத்தோற்றத்தை சார்ந்த பதில்களாகவே இருந்தது. உதாரணத்திற்கு வெள்ளையா இருந்தாதான் அழகு, உடல் எடை கூடாம ஃபிட்டா இருந்தாலே அழகுதான், இல்ல இல்ல நேர்த்தியான உடைகளையும் விலை உயர்ந்த ஆடை அணிகலன்களையும் அணியிறப்பதான் ஒரு பெண்ணிற்கான அழகு என்பது வெளிப்படுகிறது என்று முழுக்க முழுக்க புறத்தோற்றத்தை சார்ந்த பதில்கள் மட்டுமே தான் எனக்கு கிடைச்சிச்சு. புறத்தோற்றத்தை தாண்டிய அகத்தின் அழகுகள் வெகு சொற்பமே. ஆக அழகு என்பது புறத்தோற்றத்தை மட்டுமே சார்ந்தது என்ற கருத்து பெண்கள் மத்தியில பரவலா இருக்கு. இது வரவேற்கக்கூடிய விஷயமே இல்லை. இது களையப்படணும். களையப்படுவதற்கான அவசியமும் அத்தியாவசியமும் இப்ப இருக்கு. சரி, புறத்தோற்றம் அழகு இல்லைன்னா அப்ப உண்மையான அழகுங்கிறது என்ன, அழகுங்கிறது என்ன அப்படின்னு நீங்க கேட்கலாம். உண்மையான அழகு என்பது நம் புறத்தோற்றத்தை தாண்டி நம் அகத்தின் உள்ளே ஏற்படுகின்ற அழகான எண்ணங்கள். அந்த அழகான எண்ணங்களின் மூலமாக இச்சமூகத்தில் நிலவும் பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் தீர்வு காண முயலும் போது மட்டுமே பெண்ணிற்கான அழகு என்பது வெளிப்படுகிறது. இதற்கான ஆரம்ப புள்ளியே பெண். சரி, அறிவார்ந்த செயல்கள்னு இங்க நான் குறிப்பிடுறது என்னன்னா, ஒரு பெண் தனக்கான அடிப்படை தேவையான கல்வியையும் தாண்டி இச்சமூகத்தின்பால் கொண்டிருக்கின்ற ஈர்ப்பு, அந்த ஈர்ப்பின்பால் தோன்றுகின்ற முனைப்பு, அந்த முனைப்பினால் மட்டுமே ஒரு பெண்ணுக்கான அறிவு என்பது இச்சமூகத்தில் வெளிப்படுகிறது என்பதே எனது கருத்து. சரி, இப்போ அறிவார்ந்த செயல்கள் மட்டும் செய்துட்டோம்னா இந்த சமூகத்துல வந்து நம்முடைய அறிவு வெளிப்பட்டுருமா அப்படின்னு கேட்டா இல்ல. அதற்கான வழிகள் ஆயிரம் இதற்கு. அதுக்குரிய முக்கியமான வழி நீ நீயாக இரு என்பதே. நீ நீயாக இருக்கும்போது மட்டுமே ஒரு பெண்ணிற்கான அழகு என்பது விரிவடைகிறது, அறிவானது விலாசம் அடைகிறது. அதாவது உங்களுக்கு இருக்கின்ற குறைந்தபட்ச நேரத்தில் உங்களால் ஒரு புத்தகத்தை படித்து முடித்து விட முடியுமே ஆனால் உங்களுடைய அறிவானது மற்றவர்களை காட்டிலும் 1% மேம்பட்டு விடுகிறது. அதாவது லெனின் அழகா ஒரு சொல்வாரு, புரட்சிகரமான பாதையில் கை துப்பாக்கிகளை விட புத்தகங்களே மிக பெரிய ஆயுதம் அப்படின்னு சொல்வாரு. அப்படியான புரட்சிகரமான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய புத்தகங்களை உங்கள் அறிவின் மேம்பாட்டிற்காக நீங்கள் படிக்கும் பொழுது பெண்ணிற்கான அறிவு என்பது பட்டை தீட்டப்படுகிறது. அதாவது இப்ப இருக்க பெண்கள், இது ஒரு புறம் இருக்க, நம்ம சமூகத்தில் இருக்க பெரும்பாலான பெண்கள் காலங்காலமாக குடும்ப பின்னணியில் தன்னையே அறியாமல் சிக்க வைத்துக் கொள்கிறார்கள். இது அவர்களுக்கே தெரியறதில்ல. கல்யாணத்திற்கு முன்பு தந்தை சகோதரர் அப்படின்ற ஒரு கட்டுப்பாடுல இருக்காங்க. கல்யாணத்துக்கு பிறகு கணவன் குழந்தைகள் அப்படின்ற ஒரு போதுக்குள்ள போகுது. கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்களுடைய பேரன் பேத்திகள்னு அவங்களுடைய அன்பானது அவர்களுக்காக இல்லாமல், அவர்களுக்கான தேவைகளை அறிய விடாமல், தங்களையே அறியாமல் அது வந்து விரிவடைந்துகிட்டே போகுது. இதற்கான நிலை முற்றிலும் மாறுபட வேண்டும். அப்போ இந்த விஷயம் மாறணும்னா நம்ம குடும்பத்தை விட்டு வெளியே வரணுமா? அதுதான் இதுக்கான தீர்வானா? கண்டிப்பா இல்ல. குடும்பத்தில் தனக்கான நிலை என்ன, தன்னுடைய தேவை என்பது என்ன, தன்னுடைய சந்தோஷம் எதிலிருந்து பிறக்கிறது போன்ற அடிப்படையான புரிதலை பெண்கள் அறிய முற்படும் பொழுது மட்டுமே அவளுக்கான அறிவு என்பது இச்சமூகத்தில் வெளிப்படுகிறது என்பதே என்னுடைய கருத்து. முடிவாக நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக்க விரும்புறேன். அதாவது நம்ம மாதந்தோறும் புறத்தோற்றத்தை அழகு பண்ணுவதற்காக பல ஆயிரங்களை செலவு பண்றோம். பியூட்டி பார்லர் போகிறோம், நேர்த்தியான உடைகள் அணிந்துக்கிறோம், மற்றவங்களை கூட நம்மளை ஒப்பிட்டு நம்ம இவ்வளோலாம் பண்ணாதான் அழகு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது எதுவுமே பெண்ணிற்கான நிரந்தர தீர்வாக எப்பொழுதுமே அமையாது. அது அழகு என்பது என்னன்னா, ஒரு பெண் இந்த சமூகத்தில் இருக்கின்ற மாற்றங்களை, அதற்குரிய பிரச்சனைகளை, தீர்வுகளை ஆராய்ந்து தன் அறிவின் மூலமாக, தான் கற்ற கல்வியின் மூலம் வந்த படிப்பினையை பயன்படுத்தி இச்சமூகத்தில் நிலவும் எதிரான சிக்கல்களை மாற்ற முனைக்கும் போது மட்டுமே அது அழகல்ல பேரழகாக வெளிப்படுகிறது என்று சொல்லி இத்தகைய நல்வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த பெண் அமைப்பிற்கும் என் பேச்சை கேட்ட அத்துணை அஞ்சாத உள்ளங்களுக்கும் என் நன்றிகள். வரப்போகும் புத்தாண்டானது புத்தாண்டாக மட்டும் இல்லாமல் புது ஆண்டாக நம் அனைவருக்கும் விடியட்டும் என்று சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.